அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
எனக்காக துன்பங்களை ஏற்று மரிக்க இருக்கும் என் அன்பு இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை தோழமையே, உறவுகளே, உங்களை இந்த புனித வாரத்திலே புதிய நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறப்பாக இந்த ஆண்டிலே இந்த புனித வாரத்தை சிறப்பாக வாழ அழைப்பை கொடுத்திருக்கிறார், ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த நல்ல வாய்ப்புக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த புனித வாரம் ஒவ்வொரு நாளுமே நம்முடைய வாழ்வை புனிதமாக்கிக் கொள்வதற்காகவே பல்வேறு முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாயாம் திரு அவை கூட பல்வேறு நல்ல நல்ல இறை செய்தியை நமக்கு கொடுத்து நான் எப்படி இந்த புனித வாரத்தை பயனுள்ள விதத்திலே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நம்மை சீரோடும் சிறப்போடும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சிறப்பாக இறை செய்தியை உணவாக ஒவ்வொரு நாளும் நான் உங்களிடத்திலே வழங்குவதற்கு இறைவன் எனக்கு வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார், எனக்கு ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கிறார், தூய ஆவியால் வழி நடத்துகிறார். எனவே இறைவனுடைய வார்த்தையை தூய ஆவியானுடைய தூண்டுதலால் ஒவ்வொரு நாளும் இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த வாய்ப்பை இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்திருக்கிறார், அதற்காக நன்றி கூறுகிறேன். நீங்களும் எனக்காக இந்த பணியை தொடர்ந்து செய்வதற்காக நற்செய்தியை எல்லா நேரங்களிலும் பறைசாற்ற வேண்டும், அதற்காகவே நான் அழைக்கப்பட்டேன். அந்த பணியை நிறைவாக செய்ய வேண்டும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக சிறப்பாக எனக்காக தினமும் ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, இதோ இந்த இன்றைய மன்னாவுக்குள் நாம் கடந்து செல்லுவோம். சிறப்பாக இன்று தவக்காலத்தினுடைய நாற்பத்தி மூன்றாம் நாள், புனித வாரத்தின் மூன்றாம் நாள். புனித வாரத்தினுடைய மூன்று நாட்களை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். இந்த புனிதத்தை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு சிறு சிந்தனைகளை நாம் செயல் வடிவம் ஆக்க வேண்டும் என்றே கொடுக்கிறது. நேற்றைய தினத்தில் இருந்த அதே ஒரு செய்தியைத்தான் இன்றும் மத்தேயு நற்செய்தியாளர் நமக்கு விளக்குகிறார். நேற்றைய தினத்திலே யோவான் நற்செய்தியாளர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பேசினது இல்லையா, இயேசு ரா உணவை ஏற்பாடு செய்கிறார். அந்த நேரத்திலே என்னை ஒருத்தன் காட்டி கொடுப்பான் என்று சொல்லுகிறார். அந்த ஒரு சூழ்நிலையே இன்றும் சிறப்பாக மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாம் சிந்தித்த அதே பகுதியை தான் இன்று சிறப்பாக அந்த பகுதியை மத்தேயு நற்செய்தியாளர் கூறுவதாக நம்முடைய தாயம் திரு அவை முன்வைக்கிறது. இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன? ஏன் இந்த செய்தியை மீண்டுமாக இன்று புனித வாரத்தின் மூன்றாம் நாளில் கொடுக்கப்படுகிறது என்று நாம் ஆழமாக சிந்திப்போம் பிரியமானவர்களே. இன்று சிறப்பாக யூதாசும் பணமும், பணத்தை பற்றி இன்னைக்கு சிந்திக்கலாமே பிரியமானவர்களே. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, பாட்டெல்லாம் கேட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்போ எல்லாத்துக்குமே பணம் முக்கியம், உண்மைதாங்க. பணம் இல்லாமல் நம்ம ஒரு நாளாவது வாழ்ந்துட முடியுமா? முடியாது. எல்லாத்துக்கும் பணம் நமக்கு தேவை. இன்னைக்கு பணத்திற்காகத்தான் உழைக்கிறோம், பணத்துக்காகத்தான் உறவை வளர்த்து கொண்டிருக்கிறோம், பணம் தேவை என்பதற்காகத்தான் மற்றவர்களை அண்டி வாழ்கிறோம், பணம் வேண்டும் என்பதற்காகத்தான் பொய்களை பல சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறோம் இல்லையா? பணத்துக்காக எதையும் நான் செய்வையா அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வந்து விட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாமே பிரியமானவங்க. இது இப்ப மட்டும் கிடையாது, இயேசு வாழ்ந்த காலத்துல கூட கடவுளோடு ஒருத்தன் வாழ்றான், அவனே கூட அந்த பணம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையுமே மறுதளிக்கிறான் பாத்தீங்களா? அப்ப அந்த பணம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லதும் செய்யும், தீயதையும் செய்யும். பணம் என்கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா நிறைய மக்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், அவர்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், அவர்களை இன்னும் வாழ்விலே உயர வேண்டும் என்பதற்காக நம்ம ஒரு உதாரணமாக இருக்கலாம். ஆனா இதெல்லாம் நல்ல செயல்கள். ஆனா இப்ப பணம் நம்ம கைக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா நிறைய நேரங்களில நம்ம நேர்மையா இருக்கிறது இல்லை, அடுத்தவரை கெடுத்து தான் அந்த பணத்தை பெறுகிறோம். பிரியமானவர்களே, எல்லாரையும் நான் குறை சொல்லவில்லை. ஒரு சிலர் இந்த பணத்திற்காக எதையும் செய்ய முன் வருகிறார்கள். அதைத்தான் சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே அழகாக அந்த யூதாஸ் பணத்திற்காக கடவுளையே காட்டி கொடுக்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, கடவுளுங்க அவரு. கடவுள் அவ்வளோ அவன் கண்ணு முன்னாடியே கடவுள் அவ்வளவு புதுமையை செய்கிறாரு, நல்லது செய்கிறாரு, எல்லாம் அனுபவிச்சு பார்க்கறான். அந்த யூதாசு கூட தான் இயேசு கூட தான் இருக்கிறான். அவ்வளோ கூட்டம் வருது, நாலாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தாரு இல்லையா? பணம் இல்லாம கொடுத்தாரே, அது கடவுளுடைய வல்லமையில கொடுத்தாரே. அப்ப பணம் முக்கியமா கடவுளுடைய ஆற்றல் முக்கியமா அவனுக்கு அப்பயே புரிஞ்சிருக்கணும். ஆனா அது புரியல. அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு சாத்தானுடைய செயல் இல்லையா? நல்லதே நமக்கு நினைக்காது. அதுதான் வந்து இந்த யூதாசுடைய வாழ்க்கையில அவ்வளவு புதுமைகள் கடவுள் செய்யறாரு, இறந்தவனுக்கே உயிரை கொடுக்கிறாரு.
காணாம போன பொருட்களை எல்லாம் கொடுக்கிறார், கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு. இப்படி எல்லாமே இயேசு கிறிஸ்து செஞ்சதை கண்ணால பார்த்து கடவுளால் முடியும், இந்த முப்பது வெள்ளி காசுக்காக நான் ஆசைப்பட்டேனா, இதை விட மூவாயிரம் வெள்ளி காசு கூட எனக்கு வேணும்னா என்னுடைய கடவுள் கொடுப்பாருன்னு அந்த நம்பிக்கை அந்த யூதாஸ்க்கு இல்லை பாருங்க. பிரியமானவர்களே பாருங்க, சாத்தான் இப்படிதான் நம்ம சோதி சின்ன சின்ன விஷயங்களுக்காகத்தான் சோதிப்பான். நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நிறைய அநேக காரியங்கள் செய்கிறாரு, அநேக வெற்றிகளை கொடுக்கிறார். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாம ஒரு சின்ன ஒரு செயலுக்காக சாத்தான் நம்ம அப்படியே கூட்டிட்டு போவான், நம்ம சாத்தான் பின்னாடியே போயிடுவோம். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த பணம் அந்த யூதாசுக்கு என்ன கொடுத்தது? கடவுளை காட்டி கொடுக்க செய்தது. இன்னொன்று நாம் சிறப்பாக சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் இயேசுவை காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன கொடுப்பீர்கள், என்னையா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னா நான் எதையுமே செய்வேன், எப்படியும் செய்வேன், ஆனா எனக்கு ஒரு ஆதாயம் வேணும், நான் இதை செஞ்சா நீ எனக்கு என்ன செய்வ? அப்படி ஒரு மனநிலை இந்த பகுதியிலே அழகாக மத்தேயு நற்செய்தியாளர் ஆழமாக பதிவிடுகிறார். நான் இயேசுவை காட்டி கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு ஏதாவது பெருசா இருந்தா நான் எல்லாமே செய்கிறேன், எந்த சீக்கிரட்டும் நான் உள்ளுக்குள்ள வச்சுக்க மாட்டேன், சொல்லிடுறேன், யாரை பத்தி வேணா சொல்றேன், யாரை பத்தி வேணா எப்படி வேணா நான் பேசுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அந்த யூதாஸ் வந்து விட்டான். பிரியமானவர்களே, இன்று சிறப்பாக இந்த புனித வாரத்தினுடைய மூன்றாம் நாளிலே இந்த ஒரு குணத்தை பற்றி நாம் யோசிக்கலாமா? இதை செய்தால் நீ எனக்கு என்ன கொடுப்பாய், இல்லையா? பிரியமானவர்களே, நாம் எதையுமே முன் வந்து செய்வது கிடையாது, இலவசமாக செய்வது கிடையாது. நான் இதை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன ஆதாயம்? இன்று எல்லா துறையிலுமே இது சிறப்பா இருக்குதுங்க. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நான் இது செய்யறேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆதாயம்? நான் இப்படி ஒரு கொலையை பண்றேன், எனக்கு என்ன தருவீங்க? அவனுக்கு எதிராக கோர்ட்ல பொய் சாட்சி சொல்றேன், எனக்கு என்ன தருவீங்க? அவன் பேரை கெடுக்கிறேன், எனக்கு என்ன தருவீங்க? அவன் கையை காலை வெட்டிட்டு வரேன், எனக்கு என்ன தருவீங்க? அவனை அடிச்சு நடக்க விடாம பண்ணிடுறேன், எனக்கு என்ன தருவீங்க? அவனுடைய சொத்தை நான் அபகரிக்கிறதுக்கு என்ன வேணாலும் அவனை பண்ணி அந்த சொத்து உங்களுக்கு மீட்டு கொடுக்குறேன், நீ எனக்கு என்ன தருவீங்க? பிரியமானவர்களே, விபச்சாரம் செய்யறேன், எனக்கு அது என்ன தருவீங்க? அந்த குழந்தைய நான் கற்பழிக்கிறேன், எனக்கு என்ன தருவீங்க? இப்படி எனக்கு என்ன தருவீங்க? பணம் கொடுப்பீங்களா, பணம் கொடுப்பீங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள் இன்றைய உலகமானது சென்று கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இது நினைக்கும் பொழுதே வேதனையாக இருக்கிறது இல்லையா? ஆதாயத்துக்காகவே மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பணத்துக்காகவே மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதைத்தான் நற்செய்தியில கூட நாம் படிக்கிறோம். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் பணக்காரர்கள் விண்ணரசை அடைவது மிக மிக கடினமான ஒரு செயல் அப்படின்னு நம்ம விவிலியத்துல படிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், விண்ணரசை அடைவது கடினம். ஏன் அப்படின்னு சொன்னா, நிறைய நேரங்களில் ஒரு சிலருக்கு அந்த நல்ல மனப்பான்மை இருப்பதே இல்லை. பணத்தை வைத்து நான் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருப்பது கிடையாது. மற்றவனை எப்படி அழிக்க வேண்டும், இன்னும் எப்படி பணத்தை ஆஹ் குறுகிய வழியிலே சம்பாதிப்பது, அடுத்தவனை கெடுத்து சம்பாதிப்பது என்ற ஒரு எண்ணம் வருவதனால் அவர்கள் விண்ணரசை அடைய மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை விவிலியம் பதிவிடுகிறது. அதையத்தான் இன்றும் சிறப்பாக நாம் சிந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த புனித வாரத்தினுடைய மூன்றாவது நாளிலே பணம் எனக்கு தேவை, பணம் எனது வாழ்வுக்கு அவசியமான ஒன்று, பணம் என்னுடைய உறவை வளர்க்க ஒரு முக்கியமான ஒன்று. அப்படி இருந்தும் அந்த பணத்தை வைத்து நான் தவறு செய்யக்கூடாது. அந்த பணத்திற்காக அப்பாவி மக்களை பழி பலியிடக்கூடாது. அந்த பணத்திற்காக நேர்மையாளனை நாம் தண்டிக்க கூடாது. அந்த பணத்திற்காக கடவுளை காட்டி கொடுக்க கூடாது. இன்னைக்கு சத்தியம் செய்யறோம் இல்லையா பணத்துக்காக, ஐயோ நான் கடவுள் சத்தியமா, இந்த விவிலியத்தின் சத்தியமா நான் சொல்றேன் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே அது ஒரு ஆதாயத்துக்காக நான் கடவுளை கூட நம்ம விற்கிறோம். பிரியமானவர்களே, இன்று நற்செய்தி என்ற பெயரில கடவுளை வித்துக்கிட்டு இருக்கிறோம் பணத்துக்காக. இன்னைக்கு நான் யூடியூப்ல சின்ன சின்ன பிள்ளைங்களா ஒன்றும் விவரம் தெரியாதவங்க கூட நான் கா நிறைய காணொலியில பார்க்குறேன். யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, சோசியல் வலைத்தளங்களில் எல்லாம் சின்ன குழந்தைய பேச வைக்கிறாங்க, பெரியவங்க பேசுறாங்க, வேறு மதத்திலிருந்து வந்து இந்த பாப்புலர் சீப் பாப்புலாரிட்டிக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு வராங்க, திடீர்னு மறைந்து போகிறார்கள். ஏன் எனக்கு யூடியூப் மூலமா ஒரு பணம் வரும், அதை வச்சு நான் நல்லா சந்தோஷமா இருக்கலாம். அந்த பணத்துக்காக கடவுளை கூட இன்னைக்கு விற்கிற அளவுக்கு அந்த யூதாசை போல மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த புனித வாரத்தின் மூன்றாம் நாளிலே இயேசுவை காட்டி கொடுத்த அந்த யூதாசு பணத்துக்காகவே கடவுளையே காட்டி கொடுத்தான். அந்த உறவை மறந்து விட்டான். அந்த கடவுளுடைய வல்லமை உண மறந்து விட்டான். கடவுள் எப்படியெல்லாம் இருப்பார், அவருடைய சக்தி எவ்வளவு பெரியது என்பதை எல்லாம் மறந்து விட்டு சாதாரண அந்த முப்பது வெள்ளி காசுக்காக அது எத்தனை நாளுங்க பயன்படுத்த முடியும்? வாழ்க்கை முழு அதை வச்சு வாழ முடியுமா? இல்லை, குறுகிய காலம்தான். அப்ப நம்ம ஒரு காரியம் தப்பு செய்யறோம்னா அந்த பணத்தை வச்சுட்டு வாழ்நாள் முழுவதுமா வாழ முடியுமா? இல்லை, குறைஞ்சது ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் அந்த பணம் இருக்கிற வரைக்கும் தான். இதுதான் யூதாரி மைந்தனுடைய கதையில நம்ம படிக்கிறோம். அந்த பணத்தை எல்லாம் கொண்டு வரான், அது செலவு இருக்கிற வரைக்கும் தான் ஆடம்பரமான வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கிறான். அந்த பணம் போயிட்டு உடனே வறுமை, அப்பதான் திரும்ப கடவுள்கிட்ட போகணும்னு வரான் இல்லையா? அதே தான் பிரியமானவர்களே, அந்த காசு இருக்கிற வரைக்கும் ஆஹ் கொஞ்சம் நல்லா இருப்பாது. இல்லைன்னா அப்ப யாரை நாம் அணுகுவது? இந்த நிலையை நாம் புரிந்து கொள்வோம். எல்லா நிலையிலுமே கடவுள் நம்மை வழி நடத்துவார். அவருக்காக நான் நல்லதையே செய்வேன், நல்ல மனிதனாக வாழ்வேன் என்று சொல்லி இந்த புனித வாரத்திலே பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா, கடவுளுடைய செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேனா என்ற சிந்தனையை உள்வாங்கி சிந்தித்து கடவுளுக்கே முக்கியத்துவம் கொடுக்க முயற்சி செய்யலாமா? அனைவரும் கண்களை மூடி என்னோடு இணைந்து ஜெபிக்கலாமே.
எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய இந்த மிகப்பெரிய செயலுக்காக, எங்களுக்காக துன்பத்தையே ஏற்றுக்கொள்ளப் போகிறீரே என்று நினைத்து மனம் வருந்துகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அவ்வளவு அன்பு எங்கள் மீது இருக்கிறது. நாங்கள் பாவத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக எல்லா துன்பங்களையுமே நான் தாங்குவேன் என்று சொல்லி முன்வர இருக்கிறீரே, நன்றி இயேசுவே. இதோ சிறப்பாக புனித வாரத்தின் மூன்றாம் நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சிறப்பாக இந்த புனித வாரத்தின் மூன்றாம் நாளிலே, தவக்காலத்தினுடைய நாற்பத்தி மூன்றாம் நாளிலே, பணம் ஒரு மனிதனுக்கு தேவை, அவசியமான ஒன்று. அதை அவசியத்திற்கு மட்டும் பயன்படுத்தி பிறருடைய பெயரை கெடுப்பதிலும் பிறருடைய வாழ்வையை முடங்க செய்வதிலும் அந்த பணம் பயனுள்ள கருவியாய் இருக்கக்கூடாது என்ற ஒரு செய்தியை யூதாசனுடைய வாழ்வின் மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, நன்றி இயேசுவே. இதோ சிறப்பாக இந்த பணத்தை நாங்கள் நல்ல காரியங்களுக்காக, வாழ்வதற்காக மட்டும் பயன்படுத்தி, நாங்கள் மற்ற நேரங்களில் கடவுளை முன்னிலைப்படுத்தி, கடவுளே நீர்தான் எனக்கு தேவை, நீர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்ற ஒரு தாழ்ச்சியோடு வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த நாளை உம் பாதம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொட்டு அபரிவிதமாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்திலே அமைதியை கொடுப்பீராக, மகிழ்ச்சியை கொடுப்பீராக. துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வருத்தங்கள், உடல் சோர்வுகள் நீங்கட்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய செயல்பாடுகள் நீங்கட்டும் இயேசுவே. அவருடைய வாழ்க்கையிலே பொல்லாருடைய பகை பகைமையான உணர்வுகள், பழிவாங்கும் உணர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி விடுவீராக ஆண்டவரே. இன்று என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியலே, நிம்மதியோடு இருக்க முடியலே, எவ்வளவு குழப்பம், எவ்வளவு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை என்று வருந்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். வியாதியினால் மருத்துவமனையிலே பல்வேறு வியாதிகளுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஆண்டவரே. மருத்துவமனையிலே அறுவை சிகிச்சை, மருத்துவமனையிலே பல்வேறு நாட்களாக படுத்த படுக்கை, மருத்துவமனையிலிருந்து விபத்துக்குள் உள்ளாகி என்னால் நடக்க முடியவில்லை, கை இல்லை, கால் இல்லை, கண் இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஐயோ திடீரென்று எனக்கு கேன்சர் என்று சொல்லிவிட்டார்களே, சுகர் என்று சொல்லிவிட்டார்களே, பிபி அதிகமாக இருக்கிறேன்னு சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வியாதிகளை குணப்படுத்துவீராக ஆண்டவரே. இன்னும் வேலை செய்கிற உழைக்கிற ஒவ்வொரு உழைப்பாளிகளுக்காக அவர்கள் உழைக்க ஆற்றலை கொடுப்பீராக. உழைப்பின் மூலம் குடும்பத்தை இன்னும் பெரிய ஆசீர்வாத நிலைமைக்கு கொண்டு வர அவர்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக ஆண்டவரே. பிள்ளைகளை, குழந்தைகளை, இளம் பிள்ளைகளை, திருமணமாகாத பிள்ளைகளை, வேலைவாய்ப்பு இல்லாத பிள்ளைகளை அனைவரையும் பாதுகாப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவர், உமது இரக்கத்தை காண்பியும் ஆண்டவரே. சிறப்பாக இந்த புனித வாரத்திலே மக்கள் எடுக்கிற நல்ல நல்ல செயல்கள் மூலமாக புனித வாழ்வு வாழ அவர்களை அழைத்து செல்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, ஒரு புனிதத்தை நோக்கி பயணிக்கிற நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் Cap யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.